கூறாமல் சந்நியாசம் கொள் என்பது முதுமொழி. அதாவது ஒருவர் நான் சன்னியாசியாக போகிறேன், சன்னியாசியாக போகிறேன், சன்னியாசியாக போகிறேன் என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் ஒரு பொழுதும் அவரால் சன்னியாசமாக முடியாது, சன்னியாசியாக முடியாது. எது அகரேவ விரகே தரஹரேவ பிரவ்ரஜேது. எப்பொழுது நமக்கு வைராக்கியம் உண்டாகிறதோ அப்பொழுதே நாம் கிளம்பிவிட வேண்டுமே தவிர்த்து செய்ய போகிறேன், செய்ய போகிறேன், செய்ய போகிறேன் என்று சொல்லிக் கொண்டு இருந்தால் காரியம் நடக்கவே நடக்காது. வைராக்கியம் என்பது ஒரு க்ஷணத்தில் வந்துவிட வேண்டும். அதே சமயத்தில் அந்த வைராக்கியம் நீடித்து நிற்க வேண்டும். ஒருவேளை அவசரப்பட்டு நாம் வைராக்கியத்தை அடைந்ததாக நினைத்துக் கொண்டு சந்நியாசம் வாங்கி கொண்டு அதன் பிறகு வருத்தப்பட்டு இருப்பதில் என்ன பிரயோஜனம்? எப்பொழுதுமே முன்னே செல்லக்கூடிய நாம் பின்னே வரக்கூடாது அல்லவா? ஒரு ஆசிரமத்திலிருந்து மற்றொரு ஆசிரமத்திற்கு முன்னேறி விட்டோமேனால் மறுபடியும் அதிலிருந்து பின்புறத்தில் வருவது என்பது இயலவே. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தர்மத்தை, அந்த தர்ம சூக்ஷ்மத்தை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இளையாழ்வார் பலமுறை தன்னுடையதான மனைவியினுடையதான காரியங்களை எல்லாம் பார்த்து மனவருத்தப்பட்டு அவளுக்கு எந்த விதத்தில் எப்படியெல்லாம் தர்மங்களை உபதேசிக்க வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லித்தான் வைத்தார். ஆனால் கூட அந்த பெண்மணியினாலே அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுடைய மனோபாவத்தை ஒரு வகையில் பார்த்தால் நாம் தவறு சொல்ல முடியாது. அன்றைய உபன்யாசத்தில் சொன்னோம், அது ஒரு பிராட்டப் என்கிறோம் அல்லவா? ஆகையால் இளையாழ்வார் தீர்மானித்து விட்டார், இனி தான் இல்லறத்தில் இருப்பது தன்னுடைய எண்ணங்களுக்கு தடைக்கற்களாக இருக்கும் என்பதை உணர்ந்து விட்டார். அன்பர்களே, பகவத் பாகவத ஆச்சாரிய அனுகிரக விசேஷத்தினாலே பகவத் ராமானுஜருடைய அற்புதமான சரித்திரத்தை அனுபவித்துக் கொண்டு வரக்கூடிய இந்த காலத்தில் இன்று ராமானுஜர் துறவரம் ஏற்கக்கூடிய இந்த புண்ணிய நன்னாளில் நம்முடைய தொடர் 200வது நாளாக அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்பு. இந்த 200வது நாளாம் தொடரில் இதற்கு அனுக்கிரகம் செய்த அத்தனை மகனீயர்களையும் நாம் போற்றி வணங்கி ராமானுஜருடைய இன்னருளை தொடர்ந்து அனுபவிக்கின்றோம். ராமானுஜருடைய அனுகிரகத்தினாலே இது தானாக அமைந்திருக்கக்கூடியதொரு தனிச்சிறப்பு.
இதுவரையிலும் தன் மீது பிரியம் கொண்டு தான் தன் மனைவி இந்த காரியங்களை எல்லாம் செய்திருந்தாள் என்றால் கூட உயர்ந்த தன்னுடைய நோக்கத்திற்கு அவைகள் தடைகளாக இருப்பதை உணர்ந்தவரான சுவாமி, அம்மா நீ உன்னுடைய பிறந்தகத்திற்கு சென்றுவிடு, உன் வாழ்க்கைக்கு ஏற்றதான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நாம் செய்து விடுகிறேன் என்று அதை செய்து வைத்து விட்டார். இதற்கு மேலாக இங்கே நாம் விவரணம் செய்ய வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ராமானுஜருடைய வாழ்க்கையில் அவருடைய துணைவியாருடைய பங்கு இத்துடன் நிறைவடைந்து விட்டது. குரு பரம்பரைகளிலோ மற்ற சில கிரந்தங்களிலோ அவர் துணைவியாரின் வாழ்க்கை குறிப்பு அதற்கு பிறகு காண கிடைக்கவில்லை. அந்த பெண்மணியினுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்ப்பதை விட இளையாழ்வாருடைய எண்ணங்கள் நம்மை எப்படி பண்படுத்த போகின்றன, அவர் காட்டிய வழியில் நாம் எவ்விதம் நடக்கப் போகிறோம் என்பதைத்தான் கவனித்து பார்க்க வேண்டும், தீர்மானிக்க வேண்டும் அல்லவா? அதற்குத்தானே இப்பொழுது வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அனந்த சரசி ஸ்நாத்வா விமானச்சாயான்விதே விமுக்த சர்வ பாபேப்யஹ விஷ்ணுலோகம் சகச்சதி. காஞ்சிபுரம் மகாத்மியத்தில் அனந்த சரஸ் புஷ்கரணியினுடைய வைபவம் சொல்லப்படுகிறது. தன் இல்லத்தை விடுத்தார், இல்லறத்தை வெறுத்தார், மனைவியினிடத்திலிருந்து விடுதலை பெற்றார். நேராக அருள்வரதன் அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான அந்த மண்டப பிராகாரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய காஞ்சி கோபுரத்திற்குள்ளே நுழைந்து அனந்த சரசிஸ்நாத்வா, அனந்த சரஸ், அனந்தமான நமக்கு எல்லையற்றதான பலன்களை அளிக்கக்கூடிய அனந்த சரஸ் என்னும் புஷ்கரணியில் ராமானுஜர் நீராடினார். ஆம், அது அவர் இல்லறத்திற்கு அவர் செய்த முழுக்கு. இனி துறவரம் ஏற்பது என்பதாக தீர்மானித்த அவர் எண்ணத்தின் மேன்மை. விமுக்த சர்வ பாபேப்யா விஷ்ணுலோகம் சகச்சதி. அனந்த சரஸில் ஒருவேளை தீர்த்தமாடினால் இந்த புண்ணிய புஷ்கரணியை நாம் பாதுகாக்க வேண்டும். பாருங்கள், இப்பொழுதும் அடியேன் மிகுந்த வருத்தத்துடன் நான் தெரிவிக்கிறேன், இப்பொழுதும் பலர் இதில் தீர்த்தமாடுவது மட்டுமில்லாமல் தங்கள் துணிகளை சோப்பு போட்டு தேய்த்துக் கொள்வது, தோய்ப்பது முதலான காரியங்களை செய்து புஷ்கரணியினுடைய தூய்மையை கெடுக்கிறார்கள். நல்ல சுத்தமான தீர்த்தம், அடியேன் பார்த்து பருகின தீர்த்தம் இப்பொழுது எதற்கும் பயனற்ற நிலையில் ஆகிக் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இனியாவது அந்த தவறான காரியங்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை இருகரம் கூப்பி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இது ஒரு புண்ணிய தீர்த்தம். அனந்தாழ்வான் இதிலிருந்து வெளியேறி வந்து கலியுகத்தில் இப்பொழுதும் சோதி அனந்தன் கலியில் தொழுதல நின்றனரே என்னும்படியாக அனந்தாழ்வான் இன்றளவும் காஞ்சி வரதராஜ பெருமாளை திருவாராதனம் செய்வதாக க்ஷேத்திர மகாத்மியம். அனந்தாழ்வானாம் ஆதிசேஷன் வசிப்பதினாலே இந்த புஷ்கரணிக்கு அனந்த சரஸ் என்பதாக பெயரன்றோ. சம்யங் நாகாஹ்வயே தீர்த்தே விகாஹ்ய கத கில்பிஷா.
நிரஸ்தேதரபோகாச வரதம் சரணம் கதஹ. அனந்த சரஸில் நீராடினார். இதுவரையிலும் அவரிடம் இருந்த பற்றுதல் அனைத்தையும் விடுத்தார். தனக்கு எதிலும் எந்த இடத்திலும் எப்பொழுதும் பற்றுதல் இல்லை என்பதாக தீர்மானித்தவராக நிரஸ்த இதர போகாசா வரதம் சரணம் கதா. வரதந்தானே சரணம், வரதந்தானே புகழ், வரதந்தானே ரட்சகன், வரதந்தானே தாய், வரதந்தானே தனக்கு தந்தை, வரதந்தானே ஆச்சாரியன் என்று எல்லாம் வரதன் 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 என்பதாக எப்பொழுதுமே வரதனிடத்தில் இருந்தவர் இனி வரதந்தான் என்பதாக அவனையே வந்தடைந்தார். தாயே தந்தையே தாரமே கிளை மக்களே என்று நோயே பட்டொழிந்தேன் வரதா, இதுவரையிலும் என்னை அழித்துக் கொண்டிருந்ததான அந்த குடும்ப பாரத்தை உதறியெறிந்துவிட்டு என் ஆத்ம பாரத்தை உன் சரணாரவிந்தத்தில் சமர்ப்பிக்கிறேன் அப்பா, என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடாதா? யதோக்தகாரிணம் பிக்ஷும் பகவந்தம் வா குருத்வேனாங்கீகிருத்திய சந்நியாசாசிரமம். அங்கே துறவரம் ஏற்பதற்காக சில மந்திர பிரயோகங்கள் உண்டு. அந்த மந்திர பிரயோகங்களை நாம் ஒரு துறவியரிடமிருந்து பெற வேண்டும், அல்லது இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு சில நியமங்கள் உண்டு. நியமங்களை அறிந்தவர்களை முன்னடியாக வைத்துக்கொண்டு, சாட்சியாக வைத்துக்கொண்டு துறவரம் ஏற்பது என்பதாக ஒரு வழிமுறை உண்டு, வரையறை உண்டு. அந்த வரையறையை சுவாமி ராமானுஜர் பரிபாலனம் செய்தார். அருளாளன், பேரருளாளன், அவனுடைய புகழன்றி தனக்கு வேறொரு புகழ் இல்லை. இனி இந்த வெண்மை வஸ்திரத்தினுடைய பிரயோஜனம் என்ன? வெண்மையான வஸ்திரம் என்பது இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான். சந்நியாசம் பெற்றவர்களுக்கு காஷாய வஸ்திரம், காவியுடை. அந்த காஷாய வஸ்திரம் முக்கியம். அடுத்தது முப்புரி நூல், கையில் பிடித்திருக்கக்கூடிய முக்கோல். இங்கே காஞ்சிபுரத்தில் சுவாமி ராமானுஜருடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவியுங்கள். அற்புதமான திருமேனி, அற்புதமான திருக்கோலம். திரிதண்டம் வைஷ்ணவம் லிங்கம் விப்ராணாம் முக்தி சாதனம் நிர்மாணாம் சர்வதர்மாணாம் இதி வேதானுசாசனோ. திரிதண்டம் உபவீதஞ்ச வாச கௌபீன வேஷ்டனம் சிக்யங்கவச்சமித்யேதத் பிப்ருயாத் யாவதாயுஷம். திரிதண்டம், கௌபீன வேஷ்டனம், சிக்கியம் இவற்றை ஒருவன், ஒரு சந்நியாசி, சந்நியாசத்தை ஸ்வீகரித்தவன் எப்பொழுதும் தன்னுடையதான ஜீவனகால பரியந்தம் எப்பொழுதும் கை கொள்ள கடவன்.
திருதண்டம் உபவீதம் ச, திருதண்டத்துடன் மூன்று மூங்கில், மூன்று மூங்கில் ஸ்ரீவைஷ்ணவ சன்னியாசிகளுடைய திருக்கைகளில் நாம் பார்த்தோமேனால் அவர்கள் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குச்சிக்கு திருதண்டம் என்பதாக பெயர். திருமழிசை ஆழ்வாரம் தன்னுடைய பாசுரத்தில் காண்பிக்கும் பொழுது ஆயிரம் ஆயிரம் சன்னியாசிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய திருவரங்க கஷேத்திரம் என்று போற்றுகிறார். உபவீதினமூர்த்வ புன்றவந்தம், இங்கே வரதராஜ பெருமான் சன்னிதானத்தில் சேவை சாதிக்கக்கூடிய ராமானுஜருடைய திவ்ய திருமேனியை சேவித்துக் கொண்டே இந்த ஸ்லோகத்தை நாம் அனுசந்திக்கலாம். உபவீதினம் ஊர்த்வ புன்றவந்தம், திருமேனியில் துலங்கக்கூடிய திருப்பூணல் எனப்படக்கூடிய முப்பொறி நூல். ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தாகா என்று மதுராந்தக மகாத்யத்தில் பஞ்சசம்ஸ்கார வைபவத்தில் பார்த்தோமே, அவர் திருமேனியில் துலங்கக்கூடிய ஊர்த்வ புன்றமான திருமண் காப்பு. உபவீதினம் ஊர்த்வ புன்றவந்தம் திரிஜகத் புண்ணிய பலம் திரிதண்டஹஸ்தம், மூன்று உலகங்களின் பயனாக, மூன்று உலகங்கள் செய்த பாக்கியத்தின் பயனாக இவர் திருக்கையில் இருக்கக்கூடிய திருதண்டம். சந்நியாசிகளுக்கு இவர்தான் உற்ற நண்பன். அந்த திருதண்டம் தான் உற்ற நண்பன். திரிஜகத் புண்ணிய பலம் திரிதண்டஹஸ்தம் சரணாகத சார்த்தவாகமீடே சிகயா சேகரிணம் பதிம் யதீனாம். தலையை முண்டனம் செய்து கொள்வது ஸ்ரீவைஷ்ணவ மரபு அன்று, கட்டுக்குடுமியுடன் விளங்க வேண்டும். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் என்பதாக நாச்சியார் தன்னுடைய பாசுரத்தில் காண்பிக்கிறார். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளையான ஆண்டாள் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானவள் என்றோ, எனவே நான் ஸ்ரீபாஷ்யக்காரரை தன் உள்ளத்தில் வைத்துக் கொண்டு தன் தமையனாரான பகவத் ராமானுஜரை உள்ளத்தில் வைத்து இந்த பாசுரங்களை பாடினால் போரும். செங்கல் பொடிக்கூரை என்று காஷாய வஸ்திரத்தின் நிறம் காண்பிக்கப்பட்டது. வெண்பல் தவத்தவர், சந்நியாசிகளுடைய பல் எப்பொழுதும் வெளுப்பாக இருக்க வேண்டும், வெள்ளை வெளையர் என்று இருக்க வேண்டும். அந்த மார்பில் துலங்கக்கூடிய முப்பொறி நூலாம் திருப்பூணூல் அது வெளுப்பாக இருக்க வேண்டும், கட்டு குடுமியுடன் இருக்க வேண்டும். இதோ சேவிக்கிறோமே காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் சன்னதியில் கம்பீரமான தோற்றத்துடன் சேவை சாதிக்கக்கூடிய ராமானுஜர், எங்கள் ராமானுஜர், பகவத் ராமானுஜர், நம் பாக்கியத்தின் பயனாக அவதாரம் செய்திருக்கக்கூடிய ராமானுஜர். இதுவரையிலும் இளையாழ்வான் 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 என்று போற்றுதலுக்கு உரியவர் இப்பொழுது ராமானுஜயதி, லக்ஷ்மணயதி, ராமானுஜயதி என்னும் திருநாமம் பூண்டவராக அனந்த சரஸில் நீராடி தன் இல்லறத்தை துறந்து துறவரத்தை ஏற்றுக்கொண்டு மூ உலகத்தின் பாக்கியத்தின் பயனாக அனந்த சரஸிலிருந்து வெளியேறி அருள் வரதன் அடிபணிந்தார். இனி ராமானுஜயதியின் புனித பயணத்தை நாம் பின்தொடரும் பொழுது நம் வாழ்க்கை பயணமும் புனிதமடையப் போகின்றது.
அன்பர்களே, 200வது திருநன்னாளாம் இன்றைய தினத்தில் சுவாமி ராமானுஜர் துறவரம் ஏற்ற வைபவத்தை அனுபவித்திருக்கிறோம். இனி தொடர்ந்து ராமானுஜ விஜய யாத்திரையில் ராமானுஜர் புகழ் பாடுவோம். ஓ.